டிசைன் வந்து உங்களுக்கு உள்ளே டிஃபர் ஆகுங்க. கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் காம்பினேஷனோடு இருக்குங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணும்
ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலர்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு டக்கு டக்குன்னு நான் காமிச்சிடுறேன். அப்போ தான் வந்து வீடியோ வந்து உங்களுக்கு லென்த்தாக வராதுங்க. இந்த கலர்லாம் பாருங்கள், ரொம்ப ரேரான ஒரு colour combination, green with blue. இது பாருங்கள், சூப்பரான ஒரு க்ரீம் கலரில் உங்களுக்கு ரெட் கலர் பார்டர் வச்சுருக்கு. இதே பாந்தினி டிசைனில் உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வருது. எந்த கலர் வேணும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி. இதை பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது. கலர்ஸ் அண்ட் டி டிசைன்ஸ் வந்து ஒவ்வொன்றுமே வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகுங்க. நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இதில் பாருங்கள், உங்களுக்கு இப்போ ஒரு பெரிய பாந்தினி டிசைனில் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கு. கிறிஸ்மஸ் நியூ இயர்ஸ்க்கெல்லாம் உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. இது ரொம்பவே டிமாண்டிங்கான ஒரு கலெக்ஷனுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் இன்னி வரைக்குமே நம்ம Sai Tex என்கொயரி வந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரியான ஒரு collection.
Hi friends, welcome to Sai Tex. இது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு இதோட தான் உங்களுக்கு இந்த நான் வீடியோவை வந்து இன்றைக்கி போட்டிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக நம்ம போட்ட வீடியோவில் ஒரு பீஸ் கூட இல்லைங்க. போட்ட ஒரு ஒன் டேலேயே வந்து எல்லா ஸ்டாக்குமே வந்து ஃபுல்லுமே வந்து காலி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வரைக்கும் நான் இப்போ வீடியோ எடுக்கிற வரைக்குமே நம்மக்கிட்ட அந்த பாந்தினி கலெக்ஷன் சரி, செட்டிநாடு கலெக்ஷன்ஸ் இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் கடைசியாக போட்ட வீடியோலேருந்து இப்போ நான் வீடியோ எடுக்கிற வரைக்குமே வந்து எனக்கு அதை பற்றி பற்றி என்கொயரி வந்துகிட்டே இருக்குது. அதுக்காகவே உங்களுக்காகவே இன்றைக்கி சூப்பரான ஒரு காட்டன் சாரீ கலெக்ஷனோட, அதுவும் ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ரேட்டில் சூப்பரான ஆஃபரோட இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு, முக்கியமாக நீங்கள் வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சூப்பரான காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் காட்டன் சாரியில் வந்து ஸ்மால் பார்டர் வச்ச கலெக்ஷன்ஸ் கொண்டு வாங்கன்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே ஸ்பெஷலாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனுங்க. உங்களுக்கு பாந்தினி டிசைனில் வந்திருக்கு. ஸ்மால் பார்டர், டபுள் கலர். இது பர்பிள் வித் க்ரீன் கலரில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு எல்லாமே வந்து இது உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக உங்களுக்கு பாந்தினி டிசைன் வரும். இருங்க, உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்கிறேன். ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வரும்.
இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். காட்டன் சாரீ, பியூர் காட்டனில் இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex ஒரு டூ ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி நான் இந்த கலெக்ஷன்ஸ் போட்டேங்க. இது பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்குமே எனக்கு இந்த என்கொயரி வந்துகிட்டே இருக்குது, இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னு. நான் இப்போ வந்து இப்போ தான் எனக்கு இந்த திருப்பி இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வரதுக்கு எனக்கு டூ மந்த்ஸ் ஆகிடுச்சு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி கோல்டன் லைன்ஸ் வச்சு கோல்டன் ஜரியில் லைன்ஸ் வச்சுருக்குங்க. டபுள் சைட் பார்டர், உள்ளே வந்து உங்களுக்கு பாந்தினி டிசைன் வரும். டிசைன் வந்து உங்களுக்கு உள்ளே டிஃபர் ஆகுங்க. கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது, வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் காம்பினேஷனோடு இருக்குங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணும், எந்த சாரீ வேணுன்றதை நீங்கள் கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, அப்போ தான் கொடுக்க முடியும். இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பியூர் காட்டனுங்க. நீங்கள் வாஷ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு எந்த ஒரு கலர் ஃபேட் ஆகுறது இந்த மாதிரியான கா கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோங்க, நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து உள்ளே ஃபுல்லாக உங்களுக்கு பாந்தினி டிசைனில் வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பல்லு போர்ஷன் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குங்க. பல்லுவும் பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கு. இதுதான் உங்களுக்கு பல்லு போர்ஷன்.
இந்த சாரீ உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வருது. உங்களுக்கு இது வந்து வித் ப்ளவுஸோடு தான் வருது. ஆனால் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வரும். இது வந்து ஒன் மீட்டர் வருங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு காட்டன் ச காட்டன் ப்ளவுஸுங்க. இதுலேயுமே உங்களுக்கு இந்த கோல்டன் லைன்ஸ் வச்சுருக்கு. கீழேயுமே உங்களுக்கு சின்ன ஒரு கோல்டன் பார்டர் மாதிரி வச்சுருக்குறாங்க. ஒரு சூப்பரான ஆஃபரோட தாங்க இந்த கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் வித் ப்ளவுஸோடு வருது. இங்கே பாருங்கள், ஒன் மீட்டர் தனியாக இருக்குங்க. எல்லாத்துக்கும் செப்பரேட்டாக உங்களுக்கு சூப்பரான ப்ளவுஸுங்க. அதுலேயுமே உங்களுக்கு ஃபுல் ஜரியோடு வருது இந்த ப்ளவுஸு. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ சாரியோட ரேட்டு செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்க. உங்களுக்கு சிங்கிள் சாரியே வேணும்னா ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வருது. சாரீ வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குது, ப்ளவுஸ் வந்து ஒன் மீட்டர் வரும். இதில் வந்து கலர்ஸ் பார்க்கலாம் நம்ம. இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்த்த இந்த டிசைன்ஸில் இந்த கலர்ஸ்லாம் இருக்குது. எந்த கலர்ஸ் வேணுமோ உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலர்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு டக்கு டக்குன்னு நான் காமிச்சிடுறேன். அப்போ தான் வந்து வீடியோ வந்து உங்களுக்கு லென்த்தாக வராதுங்க. இந்த கலர்லாம் பாருங்கள், ரொம்ப ரேரான ஒரு colour combination, green with blue. இது பாருங்கள், சூப்பரான ஒரு க்ரீம் கலரில் உங்களுக்கு ரெட் கலர் பார்டர் வச்சுருக்கு. இதே பாந்தினி டிசைனில் உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வருது. எந்த கலர் வேணும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இதோட ப்ளவுஸ் பாருங்கள், எல்லாத்துக்குமே வந்து வித் ப்ளவுஸோடு வருது. நான் ப்ளவு இது பார்த்திங்கன்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த டிசைன்லேயே இது வந்து இது இப்போ நம்ம பார்த்ததுலேயே இது வந்து வேறு ஒரு டிசைனுங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. இந்த ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஜரி பார்டரோட மேட்சிங்காக வந்திருக்குங்க. நீங்கள் தனியாக வந்து ப்ளவுஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண தேவையில்ல. இதில் நம்மக்கிட்ட நிறைய டிசைன்ஸில் இருக்குங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணுன்றதை நீங்கள் கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது. எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. பர்பிள் கலர் எல்லாரான ஒரு சாக்லேட் கலரில் கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குது. நல்ல ஒரு இங்கிலீஷ் கலருங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோடு வந்திருக்கு. உங்களுக்கு ப்ளவுஸுமே பாருங்கள், செம்ம அழகாக இருக்குங்க. பல்லு பாருங்கள், உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் இருக்குது. ப்ளவுஸுமே வந்து மேட்சிங்காக கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகு கலர்ஸுங்க ஒவ்வொன்றுமே மேட்சிங் ப்ளவுஸோடு இருக்குது. கலர் காம்பினேஷன் பாருங்கள், நல்ல ஒரு எலஃபண்ட் கலரில் மேங்கோ கலருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. You colours and D designs வந்து ஒவ்வொன்றுமே வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகுங்க. நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இதில் பாருங்கள், உங்களுக்கு இப்போ ஒரு பெரிய பாந்தினி டிசைனில் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கு. எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குங்க. ஒவ்வொரு கலரும் பாருங்கள், ரொம்ப யூனிக்காக இருக்குது. கலர் காம்பினேஷனும் ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பரான ஒரு எலிஃபண்ட் கலரில் இருக்குது. கலர் காம்பினேஷன் பாருங்கள், பர்பிள் கலரில் கொடுத்துருக்குறாங்க. இந்த கலர்லாம் ரொம்ப வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கிலீஷ் கலர் காம்பினேஷன். அதுக்கு வந்து உங்களுக்கு பர்பிள் கலரில் பார்டர் கொடுத்துருக்குது, ரொம்ப ஹைலைட்டடாக இருக்குது. இந்த மாதிரி கலர் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. கண்டிப்பாக வந்து இந்த கலர்லாம் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாந்தினி டிசைனில் வருது. கீழே டபுள் சைட் பார்டரோட. இங்கே பாருங்கள், கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லுமே கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. ப்ளவுஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த கலர்ஸ்லாம் உடனே வந்து மூவ் ஆகுற கலர்ஸுங்க. ரொம்ப ரேர் கலர். இந்த கலர்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அந்த மாதிரியான கலர் இது. எல்லா கலருமே ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
சூப்பராக இருக்குங்க இந்த கலர்லாம். காங்க உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு ரெட் கலரில் உங்களுக்கு வெந்தய கலர் மாதிரி இருக்குங்க. மஸ்டர்ட் எல்லோ கலரில் உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு. இதில் வந்து இந்த பாந்தினி டிசைன் பாருங்கள், ஒரு ஸ்மால் சைஸு ஸ்மால் ஸ்மால் சைஸில் அந்த முடிச்சு வந்திருக்கிற மாதிரி இருக்குது பாந்தினி டிசைன். உள்ளே உள்ள உங்களுக்கு இந்த ஜரி பார்டருமே வந்திருக்கு. இந்த மெட்டீரியல் பார்த்திங்கன்னா பியூர் காட்டனுங்க, உங்களுக்கு எந்த ஃபால்ட்டுமே வராது. இங்கே பாருங்கள், பல்லுமே கான்ட்ராஸ்ட் கலரில் கொண்டு வந்திருக்கோம். மஸ்டர்ட் எல்லோவில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர் மாதிரி இருக்குங்க. இது golden colour combination, red with golden கலரில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளஸ் ஒன் ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாரீ வாங்கினீங்கன்னா இன்னொரு சாரீ ஃப்ரீங்க உங்களுக்கு. ரெண்டு சாரியும் சேர்த்து ரேட் பார்த்திங்கன்னா செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க. With blouse collection, pure cotton collection. Single saree வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வருங்க. எந்த டூ சாரீ வேணுமோ டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. கிறிஸ்மஸ் நியூ இயர்ஸ்க்கெல்லாம் உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. இது ரொம்பவே டிமாண்டிங்கான ஒரு கலெக்ஷனுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் இன்னி வரைக்குமே நம்ம Sai Tex-இல் என்கொயரி வந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன். எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மீட்டர் இருக்கும். லைட் க்ரீன் மாதிரி இருக்குங்க. அதில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இதில் இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா பாந்தினி டிசைன் வேறு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஸ்கொயராக கொடுத்துருக்காங்க. உள்ளே ஒரு சின்ன ஒரு முடிச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் ஆஃபீஸ் வியர் வியருக்கு இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குங்க. Light with dark colour combination. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு என்னால் கொடுக்க முடியல. அதுக்காகவே உடனே இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், மேட்சிங் ப்ளவுஸ். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து இது மாதிரியான வீடியோஸ் இந்த மாதிரியான ஒரு ரேஞ்சில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக என்னால் கொடுக்க முடியும். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நான் வந்து இதை விட பெஸ்ட்டான ஒரு ரேட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வருவேன். கண்டிப்பாக நம்மளுக்கு நீங்கள் வந்து நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்று மட்டும்தாங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கலருமே ரொம்பவே அழகாக இருக்குது.
இங்கே பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான ஒரு chocolate colour combination, purple colour காம்பினேஷனில் வருது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு கலர் காம்பினேஷனோடு இருக்குது. மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு வியர் பண்ண ரொம்ப நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்றைக்கி வந்து சூப்பரான ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். பர்பிள் கலரில் கிரே கலர் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன் கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம Sai Tex ப்ரீமியமான ஒரு மெட்டீரியல் தான் கொண்டு வருவாங்க. First quality premium material collections தான் கொண்டு வருவோம். எந்த சாரீ வேணுமோ உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மேட்சிங் ப்ளவுஸ் ஒன் மீட்டருங்க இது. எல்லாத்துக்குமே நம்மளுக்கு மேட்சிங் ப்ளவுஸோடு அவைலபிள் இருக்குது. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் செவன் டபுள் நைன் மட்டும்தாங்க. எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் சிங்கிள் பீஸோட ரேட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஒரு காட்டன் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷனுங்க. நம்ம Sai Tex ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி போட்டு இன்னைய வரைக்கும் என்கொயரி போயிட்டுருக்கிற ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இன்னும் சூப்பரான ரேட்லலாம் கொண்டு வரணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங்.